Hi friends, welcome to RS All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்பவே ஆப்டாக இருக்கக்கூடிய ரோட்டு கடை தக்காளி சாம்பார் தாங்க செய்ய போகிறோம். இதோட டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே சிம்பிளான ரெசிபி, ரொம்ப ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இது செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப குறைவான பொருட்கள் மட்டும்தாங்க தேவைப்படும். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு நான் இன்னைக்கு பழுத்த பழமாக 5 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். நீங்கள் சாம்பார் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி அளவை கூடவோ குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள்வாக்கில் நறுக்கி வச்சிருக்கிறேன். 6 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். 3 பச்சை மிளகா, ஒரு வரமிளகா எடுத்திருக்கேன். மிளகா உங்களோட காரத்துக்கேற்ப எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பேனில் 1.5 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இது கூடவே 1 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். அடுப்பு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ தக்காளி நல்லா வெந்து வரட்டும். பாருங்க, தக்காளி நல்லா வெந்துருச்சு. நான் இப்போ இதை ஒரு பொட்டேட்டோ மேஷரில் நல்லா மசிச்சு விட்டு எடுத்துக்கிறேங்க. நீங்கள் பருப்பு கடையிற மத்தில் கூட நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி கொர கொரப்பாக அரைச்சியும் கூட எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டு எடுத்தாச்சு. தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே ஒரு கரண்டி இட்லி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இட்லி மாவு இல்லைன்னா 2 டீஸ்பூன் கடலை மாவு எடுத்து கொஞ்சமாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஆட் பண்ணும்போது குழம்பு நல்லா கெட்டியாகும். இட்லி மாவு ரொம்ப புளிச்ச மாவாக இருக்கக்கூடாது. நல்லா ஃப்ரெஷ்ஷான மாவாக இருந்தால் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் கறி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களோட காரத்துக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ஸ்பைசஸ் பத்தலைன்னா இது கூடவே தனி மிளகாய் தூள் கூட ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு ஆல்ரெடி ஆட் பண்ண மிளகாய் காரத்தோடவே இந்த 1 டீஸ்பூன் கறி மசாலா ஆட் பண்ணாவே ஸ்பைசஸ் கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு குழம்பு நல்லா 2 கொதி விட்டு எடுத்துக்கோங்க. அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கலரி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். 2 கொதியிலே குழம்பு நல்லா திக்காயிரும். இப்போ நல்லா குழம்பு 2 கொதி வரட்டும். பாருங்க, குழம்பு நல்லா 2 கொதி வந்துருச்சு. குழம்பு பாருங்க எந்த அளவுக்கு திக்காயிருச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ இது கூடவே நான் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன், பொடியாக நறுக்கி. இது கூடவே கொத்தமல்லி தழை இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இல்லை, நான் ஆட் பண்ணிக்கல. கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கிட்டாலும் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரோட்டு கடை ஸ்டைல் தக்காளி சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்பவே குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். நான் இன்னைக்கு சுட சுட தோசை கூட சர்வ் பண்ணி சாப்பிட போகிறேன். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS All Rounder channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.